ம்.
நீ ஞானி ஆகாத, நீ கடவுளாகாத.
ஆ. ஆமாம்
ஆனால் ஒரு நல்ல மனிதனாக வாழணும், நல்ல அறிவோட வாழணும், கெட்ட எண்ணங்களை தவிர்த்து வாழணும்னா ஆன்மீக பாதையில் நீ பயணம் பண்ணணும்.
ஆமாம்.
எவன் ஒருத்தன் அந்த ஆன்மீக பயணில் உதவி பயணம் பண்ணுறானோ அவனால் மட்டும்தான் அந்த கடவுள் அடைய முடியும். அப்போது ஆன்மீகத்துக்கும் பக்திக்கும் ஒன்று தானே. அவனும் தான் கோயிலில் போய் கும்பிட்றான், ஆன்மீகம்னாலும் கோயிலில் போய் கும்பிட்றானேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம் ம் ம்
இல்லை, ஆன்மீகம்ன்றது எப்படின்னா அவன் உயிரையே நினைக்கக்கூடியவன். பக்தி எப்படின்றனா உடலையே நினைக்கக்கூடியது. அப்போ பக்திக்கும் ஆன்மீகத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. கடவுள்கிட்ட ஆன்மீகத்தை நினைக்கிறவன் தான் தான் கடவுள், தனக்குள்ள தான் கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவன் ஆன்மீகவாதி.
ம்.
கடவுள் வெளியேந்து நம்மளை காப்பாற்றுறார், கடவுள் வெளியேந்து நமக்கு கொடுக்குறார், கடவுள் வெளியேந்து பழி வாங்குறார் அப்படின்றது பக்தி. அதனால் பக்தி வேற, ஞானம் ஆன்மீகம் வேற.
சரி
இந்த நல்ல தாய் தகப்பனுக்கு இந்த குழந்தை ப நல்ல பக்தி உள்ள குழந்தை தானே பிறக்கணும்னா பிறக்காது.
சரி.
நான் ஏற்கனவே